நிஜமாவே இன்றைக்கெலாம் வந்து பாக்கியாவை பார்த்தா நமக்கே பாவமாக இருந்துச்சு. இத்தனை வருஷமாக இருந்து தனக்குன்னு வந்து ஒரு பிறந்தநாள் கொண்டாடுற அளவுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே வந்து அவங்க பிறந்தநாள் எல்லாரும் ஞாபகம்லாம் வச்சுருந்துருக்காங்க. 1-2 பேர் 7 அந்த மாதிரி எல்லாமே வந்து அவங்க அம்மா எல்லாரும் நம்ம கமெண்ட்ஸ்லேயே பத்மஜா மேம் சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேயே அந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனாலும் இவங்களுக்குன்னு ஒரு உரிய அங்கீகாரம் கிடச்சி இவங்களே வந்து தன்னுடைய ஃபங்க்ஷன் நடத்துகிற அளவுக்கு வளர்ந்து இவ்வளோ பெருசாக பண்ணணும்னு நினச்சி பண்ணிகிட்டு இருக்க, ஆனால் அதையும் கெடுத்து விடுற மாதிரி ஒரு கேவலமான முயற்சியில் அதை ஈஸ்வரி இறங்கினதெல்லாம் நமக்கு கடுப்பாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் வந்து இனியா வந்து ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறாங்க. அதில் பாக்கியாவுடைய தமிழ் சார்லேருந்து ஆரம்பித்து அவங்களுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறமா வந்து அந்த ராஜேஷ், அந்த இவர் அந்த ஒரு பிஸ்னஸ் மேன், அப்புறம் ராதிகா, ஜெனி, அமிர்தா, அப்புறம் நிலா பாப்பா எல்லாருமே மாற்றி மாற்றி அடுத்தடுத்து வீடியோவில் பேசுகிறாங்க. பேசி அப்புறம் செல்வியெல்லாம் அழுது பேசுகிறாங்க. எல்லாருமே அவ்வளோ பாராட்டுறாங்க. பாராட்டி வந்து இப்படி ஒரு பொண்ணு நீங்கள் வந்து எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கீங்கிறத திருப்பி திருப்பி சொல்ல வராங்க. எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு தான் இப்போ ஈஸ்வரி நான் பேசுகிறேன்னு பேசி, நான் அந்த பர்த்டேலாம் வேணுமா நினச்சேன், ஆனால் இப்போ அவன் பேசும்போது புரியுது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு பொண்ணோட வாழ்க்கை எப்போ முழுமையாகும்னா வந்து நான் ஒரு பூமராக சொல்கிறேன், எப்போ வந்து அவளுக்கு ஒரு திருமண வாழ்க்கை முழுமையாகுதோ அப்போ தான். முதல்ல என் பையனை கல்யாணம் பண்ணிக்கும் போது கொஞ்சம் பிரச்சனையாச்சு. நான் இப்போ அவளுக்கு ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா இதுக்கப்புறம் என் பையன் கோபிநாத்தும் பாக்கியாவும் ஒன்றா வாழ போகிறாங்க, பாக்கியலட்சுமி கோபிநாத்தும் இனிமேல் மாற போகிறா அப்படின்னு உடனே கடுப்பாயிட்டாங்க பாக்கியா. இந்த பக்கம் எல்லாருமே ஷாக்கு. ராதிகாக்கெலாம் ஒரு மாதிரி முகமே மாறிடுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோபியே ஷாக் ஆகிட்டாரு. டக்குன்னு மைக்கை வாங்கி இவங்க வந்து உங்கள் கிஃப்ட்டுக்கு நன்றி, ஆனால் அது அவங்க ஆசையை சொன்னாங்களே தவிர அது உண்மை கிடையாது. எனக்கு வந்து நான் வாழ்க்கையில் முன்னேறி மட்டும் தான் போக விரும்புகிறேன், பின்னாடி போய் திருப்பி ஒரு விஷயத்தை திருப்பி சேர்த்துக்க நான் விரும்பலை, எனக்கு அது நடக்க போகிறதில்ல, இதை நீங்கள் முன்னாடியே வீட்டிலே சொல்லியிருந்தீங்கன்னா இங்கே வச்சு இதை பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கோவமாக கிளம்பி வெளில போயிடுறாங்க ஈஸ்வரி. நீங்கள்லாம் நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம், நீங்கள் மற்றவங்களாம் அதை பற்றி கவலைப்படாதீங்க, என் குடும்ப விவகாரத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் போட்டு சரி பண்ண வீட்டுக்கு கோவமாக ஈஸ்வரி வர, இனியா எங்கே இருக்கீங்கன்னு வந்து கால் பண்ண, என்ன உங்கள் அம்மா வந்து அவமானப்படுத்திட்டு வேணும்னே இப்படி கால் பண்ணுறாளா, கால் பண்ணி கேட்க சொன்னாளா அப்படிங்கிறாங்க. யார் யார் அவமானப்படுத்துதுன்னு நமக்கு புரியல. பலார்னு விட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளில போங்கன்னு துரத்தி விடணும். வயசுக்கு கொஞ்சமாச்சும் வந்து தகுந்த மாதிரி நடந்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து சில்லறத்தனமாக நடந்துக்கிறதெல்லாம் நமக்கே எரிச்சலாக இருக்குது. பாக்கியா ஈஸ்வரிக்கு என்ன மாதிரியான ஒரு தண்டனையை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.